பத்ர் யுத்தம். இந்த போர் குறித்து முழுமையான விளக்கம். நடைபெற்ற ஆண்டு கிறிஸ்துக்கு பின் அறுநூற்றி இருபத்தி நான்கு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு புனித ரமலான் மாதம். நடைபெற்ற இடம் பத்ர், ஹிஜாஸ் பகுதி, சவுதி அரேபியாவில் அமைந்துள்ளது. பங்கேற்ற வீரர்கள் முஸ்லிம்கள் தரப்பில் முன்னூற்றி பதிமூன்று வீரர்கள், குறைஷிகளில் ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டார்கள். போரின் பின்னணி. பத்ரு போர் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக விளங்குகிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் மதீனாவில் அமைதியாக வாழ்ந்து வந்தபோது மக்காவில் இருந்த குறைஷிகள் தொடர்ந்து முஸ்லிம்கள் மீது தாக்குதல்களையும் தொல்லைகளையும் கொடுக்க ஆரம்பித்தார்கள். இந்த நிலையில் மக்கா வணிக குழுவினர் ஒன்று முஸ்லிம்கள் வழியாக செல்லும் செய்தியை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் அதனை கண்காணிக்க தொடங்கினார்கள். ஆனால் அபூ சுஃபியான் தலைமையிலான குறைஷியர்கள் இதை உணர்ந்து மக்காவிலிருந்து பெரிய படை அழைத்து கொண்டு பத்ருக்கு வரும்படி கட்டளையிட்டார்கள். போரின் முக்கிய நிகழ்வுகள். ஒன்று, முஸ்லிம்கள் முன்னூற்றி பதிமூணு வீரர்கள், இரண்டு குதிரைகள், எழுபது ஒட்டகங்கள் மட்டுமே. இரண்டு, குறைஷியர்கள் ஆயிரம் வீரர்கள், பல குதிரைகள், பல ஒட்டகங்கள் மற்றும் சிறந்த ஆயுதங்கள். மூன்று, போருக்கு முன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் முழுமையாக துவா செய்தார்கள். அவர்கள் செய்த துவா, யா அல்லாஹ், இந்த சிறிய குழுவை பாதுகாக்காவிட்டால் பூமியில் உன்னை வணங்க யாரும் இருக்க மாட்டார்கள். நான்கு, போர் தொடங்கியது. முதலாவதாக மூன்று வீரர்களுக்கிடையில் ஒரு ஒற்றுமை சண்டை இடம்பெற்றது. ஹம்சா, அலி, உபைதா முஸ்லிம்கள் சார்பாக யுத்தத்துக்கு போனார்கள். காஃபிர்கள் சார்பாக வலீத், ஒத்துபா, ஷைபா மூன்று பேரும் அந்த இடத்தில் யுத்தம் செய்தார்கள். ஐந்து, மலக்குமார்களை கொண்டு முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தாலா உதவி செய்தான். அல்லாஹ் அனுப்பிய விசேஷ இராணுவம் மலக்குமார்கள் அந்த யுத்த களத்தில் கலந்து கொண்டார்கள் என்பதை குர்ஆன் குறிப்பிடுகிறது. குறிப்பு குர்ஆனில் எட்டாவது அத்தியாயம் ஒன்பது மற்றும் பத்தாவது வசனம். குறைஷிகளின் படை குழம்பியது, தோல்வியடைந்தார்கள். போரின் முடிவு முஸ்லிம்களின் வெற்றி. எழுபது குறைஷி வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். எழுபது பேர் கைது செய்யப்பட்டனர். முஸ்லிம்கள் வெறும் பதினான்கு பேர்களில் இறந்தார்கள். பத்ர் போரினுடைய விளைவுகள். இஸ்லாம் ஒரு சக்தியான மார்க்கமாக வளர தொடங்கியது. இஸ்லாம் ஒரு சக்தியாக வளரத் தொடங்கியது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதிக்க மதீனாவில் வலுவடைந்தது. மக்காவின் குறைஷியர்கள் பதற்றத்தில் மூழ்கினார்கள். பெரிய தாக்குதல் திட்டமிட்டார்கள். அந்த தாக்குதல் உஹது யுத்தமாக மாறியது. பத்ர் போர் தொடர்பான முக்கியமான சில ஆய்வுகள் அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா எட்டாவது அத்தியாயத்தின் ஒன்பது முதல் பத்தொன்பதாவது வசனம் வரை குறிப்பிடுகின்றார் மற்றும் வரலாற்று ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.